இது தெரியாம இனிமேல் லோன் வாங்கவே வாங்காதீங்க. Car loan, bike loan, home loan இப்படி நீங்க எந்த லோன் வாங்கியிருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி நான் சொல்ல போற இந்த அஞ்சு டாக்குமெண்ட்டை மறக்காம பேங்க்ல வாங்கி வச்சுக்கோங்க. இது இப்ப கிடையாதுங்க, ஃபியூச்சர்ல உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Loan closure statement, இந்த டாக்குமெண்ட் தாங்க இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட். ஏன் அப்படின்னா உங்க பேங்க் லோனோட பேலன்ஸ் ஜீரோல காட்டணும். இல்ல அப்படின்னா நீங்க திரும்ப லோன் கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த டாக்குமெண்ட்டை நீங்க முக்கியமா வாங்கி வச்சுக்கோங்க. செகண்ட், நீங்க பேங்க்ல முழுசா லோன் கட்டிட்டீங்கிறதுக்கு ஆதாரமா நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் இதை வாங்கி வச்சுக்கோங்க. இதுவே நீங்க ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு லோன் வாங்கியிருந்தீங்கன்னா லோன் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மறக்காம அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு போங்க. அது இல்லாம ஒரு முறைக்கு ரெண்டு முறை டாக்குமெண்ட்டை செக் பண்ணிட்டு வாங்கிட்டு போங்க. ஃபோர்த்து, நீங்க பேங்க்ல கார் லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கார் ஹைப்போதிகேஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. கடைசியா இருக்க இதுதாங்க ரொம்ப முக்கியமே. நீங்க லோன் கட்டி முடிச்சு மூணு மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா சிவில் ஸ்கோரை செக் பண்ணி பாருங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கும் நீங்க வாங்கின லோனுக்கும் எந்த பேலன்ஸ் கனெக்ஷனும் இல்லவே இல்லை. இது தெரியாம லோன் கட்டிட்டு இருக்க, இல்ல லோன் கட்டி முடிச்ச, இல்ல லோன் வாங்க போற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.